Hello friends, welcome to Meera Mind Voice. Happy new year to you all. Day eighty eight in Bigg Boss house. ரெண்டு எட்டு உள்ளே இருக்கிற ரெண்டு எட்டு யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். புத்தாண்டு பிறந்து முதல் நாள் காலம்புற பார்த்தோன்னா பாருவும் கமருதீனும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. Mid night ஒரு மணிக்கு ஓ ரெண்டு மணிக்குங்க ரதர் பெட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க பாருவும் கமருதீனும். பாரு வந்து நீ என்னை என்னெல்லாம் பேசினேன்னு சொல்ல, நீ தோப்புக்கரணம் போடு, சாரி கேளுங்க. இவர் உட்காந்து தோப்புக்கரணம் போட்டிருக்காரு அர்த்தராத்திரியில். பக்கத்து பெட்டில் வந்து சுபிக்ஷாவும் அரோராவும் படுத்திருக்காங்க. அது கையை மேலே போட்டு படுக்க பார் அப்படின்னு சொல்ல, குட் இது வந்து டூ கே கிட்ஸுன்னு பாரு கிண்டல் பண்ண, இவர் வேற என்னமோ சொல்ல, ஒரே கூத்துங்க. சாண்ட்ரா மட்டும் பேசுகிறாங்கன்னா புரிஞ்சுக்க, அவங்க மட்டும்தான் இன்வால்வ் ஆகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ காண்டுன்னுட்டு சாண்ட்ரா மேலே என்னமோ கடுப்பில் இருக்கார் நம்ம கமருதீன். கனி வந்து நல்லா விளையாடினாங்க, she was a gamer. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, ஒன்றுமே பண்ணலை, அதை வச்சு தான் நாங்கள் கனி இருக்கணும்னு சொன்னோம் அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காரு. நம்ம விஷயம் வச்சு தான் இவங்க மேலே வந்துட்டு இருக்காங்க. எப்படி இவங்க விஷயத்தை வச்சு தான் அரோரா ட்ராவல் பண்ணாங்க, இப்போ இவங்க விஷயத்தை பேசி பேசி தான் சாண்ட்ரா ட்ராவல் பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் யோசித்து பேசிகிட்டு இருக்காருங்க. காலம்புற மார்னிங் சாங் முடிஞ்ச உடனே கமருதீன் வந்து எல்லார்கிட்டேயும், கைஸ் நான் வந்து பாருக்கிட்ட சாரி கேட்டுட்டேன், நாங்கள் எல்லாம் ஓகே, நாங்கள் நல்லா இப்படி இருக்கோம் அப்படி இருக்கோம்னு சொல்ல, வினோத் சொல்கிறாரு, ஏய் எங்களுக்கெல்லாம் கடுப்பாகுதுடா, கன்ஃபியூஸ் ஆகிறோண்டான்னுட்டு. சபரி க்ளீனாக சொல்லிட்டாரு, நீங்கள் அடிச்சுக்கோங்க, சேர்ந்துக்கங்க, எதை வேணாலும் பண்ணுங்க, ஆனால் எங்கள் யாரையும் இன்வால்வ் பண்ணாதீங்க, எங்ககிட்ட வராதிங்க. பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, இது ரெண்டும் அடிச்சுக்குது சேர்ந்துக்குது என்னமோ பண்ணுது, நடுப்புற இவங்கெல்லாம் பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது வரும் அப்படின்னு சொல்லிடுறாரு. கிச்சன் ஏரியாவில் போய் உட்காந்து கமருதீன் சும்மா இல்லாமல் சாண்ட்ராவை வம்புக்கு இழுத்துட்டு இருக்காரு. அவங்கள போய் நீங்கள் வந்து பின்னாடி தான் சண்டை போடுவீங்க, முன்னாடி பேச தைரியம் கிடையாதுன்னு அக்யூஸ் பண்ணேன். பாரு கமருதீன்ட்ட சொன்னாங்கல்ல, நான் வந்து இது பண்ணேன், நீ லவ் கேம் ஆடுற அப்படி இப்படின்லாம் சொன்னாங்கன்னுட்டு அது எல்லாத்தையும் வச்சு சாண்ட்ரா வந்து பிஆர் வச்சுருக்கேங்கிறத புட்டு புட்டு வச்சாங்கல்ல, அந்த விஷயத்தெல்லாமும் வச்சு இவர் கண்ணா பின்னான்னு பேசுகிறாரு.
உடனே சாண்ட்ரா பாருகிட்ட, உன்னால தான் அவன் பேசுகிறான், அவன் வாயை திறந்த உடனே பேசாதன்னு நீ சொல்லியிருக்கணும், உனக்கு சப்போர்ட்டாக உன் கூட வந்து உட்காந்து பேசினேன் பாரு அப்படின்னு அப்படியே ஸ்லிப்பாக பார்க்குறாங்க. டக்குன்னு வாயை மூடின்ட்டாங்க. எல்லாருமே சொன்னாங்க உங்ககிட்ட பேசாதன்னுட்டுன்னு சொல்ல வந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து நீ அவனை ஸ்டாப்பே பண்ணலை, தேவையில்லாத வேலை இது அப்படிங்க. உடனே கமருதீன் வந்து என்னக்கா ஹர்ட் ஆயிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்னை அக்கானே கூப்பிடாத கமருதீன் அப்படின்னு எல்லாம் திட்டிட்டு அவங்க உடனே, ஆ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும், மூணு வாரமாக திவ்யாவை வச்சு செஞ்சீங்க, எல்லாரையும் விட்டுட்டு இப்போ எங்கிட்ட வந்திருக்கீங்கன்ற மாதிரி பேச, எல்லாரையும் இது பண்ணிட்டு என் தலையில் ஏற வந்துட்டான் அப்படின்னு சொல்ல, உடனே கமருதீன் நீங்கள் எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு எங்களுக்கு தெரியுமேன்னு ஆரம்பிக்க, she is very hurt, நான் என்ன ஃப்ராடுத்தனம் பண்ணேன், என்னத்தை நீ கண்ட அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிடுறாங்க. பாரு பின்னாடியே வர, என் பின்னாடி வராத பாருன்னுட்டு அரோரா, விக்ரம், சபரி, வினோத் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. அங்கே போய் அழுதுட்டு இருக்காங்க. உடனே கமருதீன் வர, நான் நீ பேசுறதையே கேட்க தயாரா இல்லைன்னு எழுந்து போக வினோத் பிடிச்சி கத்துறாரு, டேய் உங்க ரெண்டு பேர் சண்டையில எங்களை நடுப்புற கொண்டு வந்து எங்களெல்லாம் இப்படி ஹர்ட் பண்ணாதடா, அவங்க இப்போ எப்படி இதுவாயிட்டாங்கன்னு திட்டுறாரு உண்மையிலேயே வினோத். சபரி சொல்லிடுறாரு, இது பேர் உங்க பிரச்சனை, எங்களை உள்ளேயே கொண்டு வராதீங்க அப்படின்னுட்டு. விக்ரம் வந்து, இந்த பாருங்க நீங்க ரெண்டு பேர் பேசுறது எனக்கே பிடிக்கல, மூஞ்சிக்கு நேரம் சொல்றேன், எப்ப சண்டை போட்டுப்பீங்க எப்ப சேர்ந்துப்பீங்கிறது எங்களுக்கு தெரியல, டொமஸ்டிக் வயலன்ஸ் லெவலுக்கு நாங்கள் பேசியிருக்கோம் நேத்திக்கு, இன்னைக்கு வந்து இப்படி பண்ணீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, சபரி போய் சாண்ட்ராவை கன்சோல் பண்ணுறாரு. ஒருத்தர் பேசுறதுக்கெல்லாம் நீ அழுதுட்டு இருந்தனாக்க இந்த வீட்டில் நீ சர்வே பண்ண முடியாது, அவன் ஒரு ஆளுன்னு அவன் சொன்னதுக்கெல்லாம் நீ போய் அழுதுட்டு இருக்காத, அப்படிதான் ஹர்ட் பண்ணுவாங்க, அப்படிதான் ஏதாவது சொல்லுவாங்க, நீ கவலைப்படாதன்னுட்டு. எல்லாருமே சாண்ட்ராவை பற்றி கொஞ்சம் கவலைப்படுறாங்க, இவ்வளோ உடஞ்சிட்டாங்களேன்னுட்டு. திவ்யாக்கு பயங்கர கோவம் வருது. ஃப்ராடுன்னு சொல்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணி கிழிச்சாங்கன்னு தெரியல, அதுக்கு அர்த்தம் கூட தெரியுமான்னு இவனுக்கெல்லாம் தெரியலன்னு அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு போக, நல்ல காலங்க. அடுத்தது டிடிஎஃப் டாஸ்க் சிக்ஸு கூப்பிட்டாருங்க. கில்லர் காயின் டாஸ்க்கு. வெல்க்ரோ ஜாக்கெட்டில் காயினை ஒட்டணும், சிம்பிளான டாஸ்க்கு. பிக் பாஸ் கூப்பிட்டு எல்லா கிளாஸ் கதவையும் ஓப்பன் பண்ணி வைங்க அப்படின்லாம் சொல்ல, விக்ரம் சுபிக்ஷா முதல்லயே பிளான் பண்ணிட்டாங்க. டா இதில் வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் டாப்பில் இருக்கிறது சபரி, முதல்ல சபரி தான் டார்கெட்டுன்னுட்டு போய் சபரி மேலே சபரியை போட்டு அமுக்கி கீழே தள்ளி பிடிச்சி, இதில் எல்லாரும் சொல்கிறாங்க பார்வதி பிடிக்கலன்னுட்டு, என்னடா பண்ணுறீங்கன்னு வந்து கேட்டுட்டு அவர் கழுத்து தலைப்பகுதியை நல்லா அழுத்தி கீழே இது பண்ணி பிடிச்சிக்கிட்டது பார்வதி தான்.
கமருதீன் செம்ம ஹார்ஷாவேவும் பிடிச்சிருந்தாரு. அவருடைய மெட்டு பகுதி நடுமுதுகுல கவுந்து படுத்து பிடிச்சிருந்தது கமருதீன் தான். ஆனால் வெளியில உட்காந்து இவங்களுக்கு நடக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் கிட்டக்கையே வரலங்கிற மாதிரி பேசுறாங்க. வெளியில நின்னது வினோத்தும் திவ்யாவும். திவ்யா யாரையுமே ஹர்ட் பண்றதுக்கு உள்ள வரல. சாண்ட்ராவும் கேம் விளையாடினாங்க. கேம் தான் இது. ஸோ பிடிச்சி சபரியை ஃபஸ்ட்டு வெளில அனுப்பிச்சிட்டாங்க. சபரிக்கு ரொம்ப உடம்பாலையும் ஹர்ட்டு, எமோஷ்னலியும் ஹர்ட்டு. விளையாட விடாமல் இப்படி போட்டு அமுக்கிட்டீங்களேன்ட்டு, இதை கமருதீன் பார்வதிட்ட பண்ணுறீங்களா நான் பார்க்குறேன்னு சொல்ல, அடுத்த டார்கெட் கமருதீன், அவரும் காலி. அதை பண்ணும்போது கூட வந்து காப்பாத்துறதுக்கு வராங்க பார்வதி. திவ்யா வந்து அவங்கள கிட்ட நெருங்க விடாம அவங்களும் காலி. அடுத்தது பாரு போய் சோஃபா கடியில ஒளிந்து கொள்ள ட்ரை பண்ண, அந்த உடம்பு அந்த சோஃபா கடியில போகுமா? அவங்களையும் பிடிச்சி இழுத்து மூணாவதா பார்வதியும் காலி. நாலாவதா வெளியில வந்தது வந்து திவ்யா. திவ்யா சொல்லிட்டாங்க, என்னை ஹர்ட்லாம் பண்ணாதீங்க, நான் அப்படி இப்படி அசங்க மாட்டேன், நீங்கள் அப்படியே லைட்டாக பிடிச்சிக்கோங்க, முடிஞ்சு போயிடும்னுட்டு. இதுக்கு நடுப்புற பார்வதியை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே பிக் பாஸ் வந்து அன்றாட வேலைகளை பாருங்க, ஆனால் எல்லாரும் ஜாக்கெட் போட்டு தான் இருக்கணும்னாரு. அப்பயே உங்களுக்கு தெரியும் திடீர்னு பஸர் அடிப்பாங்க, டாஸ்க் ஆரம்பிக்கும்னு. ஸோ எல்லாரும் அலர்ட்டாக தான் நின்றுட்டு இருந்தாங்க. பார்வதி, வினோத்தண்ணா அடுத்த டார்கெட்டு நீ தான், ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்களெல்லாம் அடிக்கிறாங்கன்னு சொல்ல, விக்ரம் தெளிவாக சொல்லிட்டாரு, உன்னை நான் அடிக்க மாட்டேன். ஏன்னா அவர் பாயிண்ட்ஸ் டேபிளில் கீழே இருக்காரு. அவர் ஒம்பது பாயிண்ட் எடுத்தா கூட எக்கி எக்கி ட்ரை பண்ணா கூட மேலே வர முடியாது. ஸோ உங்ககிட்ட வரமாட்டேன், உங்களை கன்ஃபியூஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்ல, சபரி இதுக்காக தான் இப்போ பேசாதீங்க இப்போ பேசாதீங்க, டாஸ்க்கை முடிச்சுட்டு பேசலாம் பேசலாம் பேசலாம், ஏன்னா பார்வதி வந்து மைண்ட் கேம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்ல, ஆனால் எல்லாரும் சேர்ந்து பார்வதி அமுகினாங்க. அடுத்தது திவ்யா பண்ணப்பட்டார். கமருதீன் வந்து ப கேர்ள்ஸ் கிட்ட சொல்கிறாரு, விக்ரம் ஸ்ட்ராங்கு, அவரை உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, அவரை முடிச்சு விட்டு அனுப்பிச்சி விட்ருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்குள்ள படு நீங்கள் அடிச்சுக்கங்க அப்படின்னுட்டு. அதாவது எல்லாரையும் சேர்த்து நீங்கள் அமுக்கிட்டு இருப்பீங்க, அந்த கடைசி ரெண்டு செகண்ட் இருக்கும்போது அதை பிச்சு விக்ரம் மேலே ஓட்டிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சுன்னு. அதையும் ஆக்சுவலி பண்ணி இருக்கலாம். விக்ரம் ஸ்ட்ராங்குன்னு தெரியும்ல, சபரியும் கமருதீனுமா சேர்ந்து முதல்ல விக்ரமை டார்கெட் பண்ணியிருக்கலாமே, ஏன் பண்ணலை? அவங்க ஏன் விட்டாங்க? அவங்களுக்கு வந்து ஹார்ஷா விளையாட வேண்டாம் அப்படின்னு சபரிக்கு தோணி இருக்கலாம், தெரியல. அஞ்சாவதா அரோரா. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, நீங்க உங்க கேமை ஒரு மாதிரி ஆடுறீங்களா, நான் வைக்கிறேன் ஒரு ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள எல்லாரும் வீட்டுக்குள்ளதான் இருக்கணும்னு சொன்ன உடனே இவங்க நினைச்சிட்டாங்க வெளியில போன ஆட்கள் ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்ல போறாரு. ஏன்னா அவங்களும் ஆ வாங்க பிக் பாஸ் பண்ணலாம் பிக் பாஸ்ன்னு சொல்ல, கடைசியில் பார்த்தா அவங்கள இன்வால்வ் பண்ணல. இந்த அரோரா பொண்ணு போய் வியன்னா ஒளிஞ்ச இடத்துல தலை ரூமில் கட்டிலுக்கு பின்னாடி ஒளியிறேங்கிற பேரில் போய் உட்கார நேராக கொண்டு வந்து, ஏன் வெளியில் சாண்ட்ரா நின்னாங்க, அவங்க மேலே ஒட்ட வேண்டியதானே, நேராக போய் அரோரா மேலே ஒட்டிடுறாங்க. ஸோ அஞ்சாவது அரோரா அவுட்டு, ஆறாவது சாண்ட்ரா, அது தெரிஞ்சது தான். ஏழாவது சுபி, அதுதான் ட்விஸ்ட்டு. சாண்ட்ரா மேலே ஒட்டும் போதே சுபி கிட்ட கண்ணை காமிக்கிறாங்க, பிச்சு ச விக்ரம் மேலே ஒட்டு ஒட்டுன்னுட்டு. ஆனால் ஒட்டலை. அதே மாதிரி தான் முன்னாடியும் அரோரா சொன்னாங்க திவ்யா மேலே இருக்கும்போது பிச்சு விக்ரம் மேலே ஒட்டுன்னு, அப்பயும் அவங்க பண்ணலை. ஏன்னா அவங்க தான் காயினை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்க வினோத் கையில் காயின் மாட்டி விட அவர் கொண்டு வந்து போய் நான் உள்ள டைம் பார்க்குறேன்னு அந்த பொண்ணு உள்ளே போக கொண்டு வந்து அந்த பொண்ணு மேலே ஒட்டிடுறாரு. ஸோ சுபிக்ஷா அவுட்டு. அடுத்தது விக்ரமும் வினோத்தும் இருக்கும்போது வினோத் சொல்லிட்டாரு, இது வரைக்கும் நாங்கள் ஓடி போய் ஓடி போய் எடுத்தோம், இப்போ நீ போய் எடு, எடுத்தானா நிச்சயம் வினோத் மேலே விக்ரமால் ஒட்ட முடியாது. So Vikram eighth, ninth Vinod. இந்த டாஸ்கில் வினோத் வின்ஸ். ஆனால் இந்த டாஸ்க் விளையாடின விதம், அதை செஞ்ச இது எதுவுமே நல்லா இல்லை. எகெயின் கில்லர் டாயின் காஸ் டாஸ்க்கை காலி பண்ணிட்டாங்க, கில் பண்ணிட்டாங்க மொத்தமாக சேர்ந்து. ஓட விட்டு விளையாடி இருந்தால் இன்னும் என்ஜாயபிளாக இருந்திருக்கும், ஃபன்னாக இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். இதை பற்றி நிச்சயம் பேசப்படும் அப்படின்னு எதிர்பார்ப்போம். இது பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. விக்ரம் போட்ட சூழ்ச்சி இது, இவன் பண்ணிட்டான் அவன் பண்ணிட்டான், நீங்கள் ஏன் ஒன்று சேரலை, நீங்கள் ஒன்று சேர்ந்து பண்ண வேண்டியதானே. எகெயின் பாரு கமருதீன் மேலே ஹோல் வீடுமே கடுப்பில் இருக்குது. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் டார்கெட் பண்ணுவாங்கன்னு நல்லாவே தெரியும். ஸோ இப்படியாகத்தானே கில்லர் டாயின் காஸ் டாஸ்க்கை கில் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்தது கம்ருத கம்ருதீனை லாக் பண்ணும்போது பாரு ஹெல்ப் பண்ண வந்ததுக்கு அது ஒரு பெரிய டிஸ்கஷன் போச்சு. ச சபரியை பண்ணும்போது நீ ஹெல்ப் பண்ண வரல, அது என்ன கமருதீனை ரிலீஸ் பண்ணுறதுக்கு மட்டும் நீ ஹெல்ப் பண்ண வரேன்னு கேட்க, நான் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லையே, because Kamaruddin கேமில் இருந்தாதான் பாரு இது பண்ணுறதுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார். இது not only அவங்க டுகெதர்னாலன்னு இல்லை, அவர் இருந்தால் தான் இவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும், மற்றவங்க எல்லாரும் ஏறி மிதிச்சிருவாங்கன்னு தெரியும். ஸோ எதுவுமே பண்ண முடியல. அடுத்தது சுபி பேசிகிட்டு இருக்காங்க, இந்த புனிதர்களுக்கெல்லாம் ஒன்றும் புரிய வைக்க முடியாது, இவங்கெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க, ஏன் இவங்க டாஸ்க்கை ஒரு மாதிரி காலி பண்ணாங்கன்னா அது கரெக்டா அப்படின்னுட்டு எல்லாரும் அவங்கவங்க தரப்பை நியாயப்படுத்துறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க கைஸ், அவ்வளோதான். பிக் பாஸ் அனௌன்ஸ் பண்ணுறாரு, எல்லாரும் ஸ்டோர் ரூமில் வந்து வாசலில் இருக்கிற கேமரா முன்னாடி வந்து நின்னீங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னுட்டு. பார்த்தா அவங்களுக்கு புது ட்ரெஸ் வந்திருக்கு, புது உடை உடுத்தி நியூ இயரை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. விஜய் சேதுபதி சார்கிட்டேருந்து டின்னர் வந்திருக்கு. கார்டன் ஏரியாவில் டெக்கரேட் பண்ணி இவங்களுக்கு டின்னர்லாம் கொடுத்து எல்லாரும் சாப்பிட்டாங்க. அதோட இன்றைய எபிசோட் முடிந்தது. இன்றைக்கி ஓவராலாக எபிசோடில் என்ன இருந்தது? ஒன்லி பாரு கமருதீன், பாரு கமருதீன், பாரு கமருதீன். அவங்க ரெண்டு பேரும் கார்டனில் கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, ட லிவிங் ஏரியாவில் கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, டைனிங்கில் உட்காந்துட்டு இருக்காங்க, பெட்ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க, ரெடி ஆகும்போது கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏங்க இவங்க ரெண்டு பேரும் பற்றி மட்டும் ஷோ பண்ண போறீங்கன்னா சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் யாரும் உள்ளே வரவே மாட்டோமே. எங்களுக்கு இதை பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏதோ மூணு நாள் டாஸ்க் போயிட்டு இருந்தது, நல்லா போயிட்டு இருந்ததுன்னா இதில் பார்வதி நீ ஏண்டா என்கிட்ட வந்து பேசின? இந்த வாரம் ஒரு பக்கம் நான் டாஸ்க்கை பற்றி மென்டலி யோசிக்கணும், இன்னொரு பக்கம் ஃபிசிக்கலி யோசிக்கணும், இன்னொரு பக்கம் இதை இது டேக்கிள் பண்ணணும். ஏம்மா டேக்கிள் பண்ணுற? தேவையில்லை போடான்ட்டு போக வேண்டியதானே. மென்டலி ஃபிசிக்கலி எல்லாம் அவங்க ரொம்ப வீக்காக இருக்காங்களாம் இப்போது. ஸோ அவங்க என்னமோ கன்றாவி போங்க. இனிய எபிசோட் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்து யார் டிடிஎஃப்ல வின் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மோரலஸ் சோஷியல் மீடியாவில் அடுத்தடுத்து என்ன டாஸ்க் வந்தது, யார் யார் வின் பண்ணாங்கன்னு நிறைய போயிட்டுருக்கு. ஆனால் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இவங்க என்ன காமிக்கிறாங்களோ அதை மட்டுமே நாம் நம்புவோம். Thank you friends.